சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. பக்கத்து வீட்டுல யாராச்சும் பாத்திர போறாங்க. அப்பாடி, ஒரு வழியா வந்தாச்சு.
ரொம்ப வேர்க்குது, ஃபேன் ஆச்சு போடலாம்.
ஏய், எதுடா ஃபேன் சுவிட்ச்? ஃபேன் ஓடவே மாட்டேங்குது.
ஃபேனா? நம்ம வீட்டுல எப்பவுமே ரிமோட்ல தான் வந்துட்டு ஆன் பண்ணுவோம். இரு.
ஃபேன் போடுறதுக்கே ரிமோட்டா? பணக்காரன் தான்ப்பா.
எப்படி?
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? ஆ? எப்ப பார்த்தாலும் காட்டு காட்டு காட்டு, கொஞ்சம் காட்டு, கொஞ்சம் காமி காமி. நீ வாழ்ந்து காமி டூட். நம்ம ரெண்டு பேரோட ஃபியூச்சர் பிளான் என்ன, அதை காட்டு. நீ என்னதான் எத்தனை வருஷமா கழட்டிட்டு இருந்தேன்னு காட்டு. இல்ல நீ இதுக்கப்புறம் என்ன சாதிக்க போறேன்னு காட்டு. காட்டு காட்டு. உங்க அப்பா அம்மா உன்னைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சா இங்க வந்து காட்டு காட்டு. ம்ஹும். அங்கே போய் ஒழுங்கா படிச்சு காட்டு, ஒழுங்கா ஒரு வேலைக்கு போய் நல்லா இருந்து காட்டு, அப்படி காட்டு. இங்க வந்து காட்டு காட்டு அப்படின்னா நான் என்ன பண்றது? என்னடா நான் காட்டணும்? ஆ? காட்டு காட்டா. அப்பா அம்மாக்கு போன் பண்ணி சொல்லிடுவேன். ம், அப்புறம் நான் என்ன பண்ணி காட்டுறேன்னு மட்டும் பாரு நீ.